டைட்டானிக் கப்பலின் சரித்திரத்தை அறியாத யாருமே இருக்க மாட்டார்கள் என்று சொல்லலாம். டைட்டானிக் என்பது பிரிட்டிஷ் சொகுசு பயணிகள் கப்பலாகும். இது வட அயர்லாந்தில் பெல்பாஸ்ட் நகரில் உருவானது. இது 1912 ஏப்ரல் 14 அன்று தன்னுடைய முதல் பயணத்தின் போது வட அட்லாண்டிக் பெருங்கடலில் ஒரு பனிப்பாறையுடன் மோதி மூழ்கியது. இரவு 11:40க்கு ஏற்பட்ட விபத்தால் அது மூழ்கத் தொடங்கி அதிகாலை வரை கொஞ்சம் கொஞ்சமாக மூழ்கியது. இந்த பேரழிவில் சுமார் 1500 பேர் உயிரிழந்தார்கள். இது உலகின் மிகப்பெரிய நீராவி கப்பலாக இருந்தபோதிலும் அதன் மூழ்காத தன்மையை மீறி இந்த சம்பவம் வரலாறு காணாத ஒரு துயர நிகழ்வாக மாறியது. டைட்டானிக் மூழ்கிய போது 30 டைட்டானிக் கப்பல்களை கட்ட போதுமான பணம் வைத்திருந்த கோடீஸ்வரர் ஜான் ஜேக்கப் ஆஸ்டர் ஃபோர் பயந்து போன 2 குழந்தைகளை காப்பாற்ற ஒரு லைஃப் படகில் தன்னுடைய இடத்தையே அவர் விட்டுக் கொடுத்தார். டைட்டானிக்கில் இருந்த மிகப்பெரிய அமெரிக்க பல்பொருள் அங்காடி சங்கிலியான மேசியின் உரிமையாளரும் மில்லியனர் ஈசிடோர் ஸ்ட்ராஸ் மற்ற ஆண்களுக்கு முன்பாக நான் ஒருபோதும் லைஃப் படகில் ஏற மாட்டேன் என்று கூறினார். அவருடைய மனைவி ஐடா ஸ்ட்ராஸ் லைஃப் படகில் ஏற மறுத்து புதிதாக நியமிக்கப்பட்ட தன்னுடைய பணிப்பெண்ணுக்கு தன்னுடைய இடத்தை விட்டுக் கொடுத்தார். பணக்காரர்கள் வாழ்க்கையை விட மதிப்புகளை தேர்ந்தெடுத்த காலம் அது. இவர்கள் மூவரும் விட்டுக் கொடுத்தது எவ்வளவு பெரிய ஒரு காரியம் என்பதை எண்ணி பார்க்க முடிகிறதா? அவர்களுக்கு செல்வமும் வளமான எதிர்காலமும் இருந்தாலும் வயதில் குறைந்தவர்களும் வாய்ப்புகளில் குறைந்தவர்களும் வாழ வேண்டும் என்று எண்ணி வாழ்க்கையை காப்பாற்ற இருந்த படகுகளில் தங்கள் இடத்தை விட்டுக் கொடுத்தது எவ்வளவு பெரிய தியாகம் இல்லையா? தியாகம் என்பது என்ன என்பதை அறியாத இளம் தம்பதியினர் பலர் உண்மையான அன்பு ஒருவருக்கொருவர் இல்லாததால் சீக்கிரத்தில் விட்டுக் கொடுக்க மனமில்லாமல் நல்ல வாழ வேண்டிய வயதில் வாழ்க்கையே முறித்து விடுகிறார்கள். விட்டுக் கொடுப்போர் கெட்டுப்போவதில்லை, கெட்டுப்போவர் விட்டுக் கொடுப்பதில்லை என்பது எவ்வளவு பெரிய உண்மை இல்லையா? நாம் வாழ வேண்டும் என்பதற்காக தன்னையே சிலுவை மரத்தில் விட்டுக் கொடுத்த இயேசுவைப் போலவும் டைட்டானிக்கில் சென்ற அந்த 3 செல்வந்தர்களைப் போலவும் நாமும் விட்டுக் கொடுத்து மற்றவர்கள் வாழ்வதைக் கண்டு சந்தோஷப்படுவோமா? மற்றவர்களை மகிழ்விக்க இன்று நாம் யாருக்கு எதை விட்டுக் கொடுக்கப் போகிறோம்? சிந்தித்து பார்ப்போமா?